Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இதோ புதிய காரியத்தை செய்வேன், ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி இந்த மாதம் முழுவதுமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியம் நமக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த தடைகளை மாற்றி போட்டு புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறவர். ஏசாயாவுடைய வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்த தேவனாய் கர்த்தர் உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்கள் எதிர்காலங்களில் கர்த்தர் புதிய காரியங்களை செஞ்சு உங்களை உங்கள் குடும்பங்களை கர்த்தர் இந்த மாதத்தில் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிற அன்பான இயேசு சாமி, இதோ புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்ன இயேசுவே, ஒவ்வொருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மூணு மாதம் எதிர்பார்த்து தகப்பனே தோத்து போய் நடக்கலையே என்று சொல்லி கலங்கி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நாலாவது மாதம் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமாக நீங்கள் கூடவே இருந்து தகப்பனே இவங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகள் ஒவ்வொரு காரியங்களிலும் கூட இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் புதிய காரியத்தை செய்யுங்க தகப்பனே. என்னென்ன காரியத்தை குறித்து நடக்கலையே கிடைக்கலையே என்று சொல்லி ஆண்டவரே இந்த ஒன்றாந்தேதி இந்த மாதத்துக்குள்ள பிரவேசித்திருக்காங்களோ இவருடைய வாழ்க்கையில் அவங்க நினையாத சந்தோஷத்தை புதிய அற்புதங்களை பரத்தில் வந்து பரலோகத்தில் நீங்கள் உண்டு பண்ணி ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தும்படியாயும் உடைய கரத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.